பகல்காம்ல நடந்த அந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு இந்தியா பூரா வெறுப்ப நெருப்பா பரப்பிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் ஒண்ணு இருந்துச்சு. அவங்களுக்கு பேரு, அந்த கூட்டத்துக்கு பேரு வெறுப்பு கக்கி கூட்டம்ன்றாங்க. வெறுப்பு கக்கி கூட்டம்லாம் கிடையாது, வெறுப்பு நக்கி கூட்டம். அது நக்குனாங்க நக்குனாங்க நாக்குல சொரண செத்து போற அளவுக்கு நக்குனாங்கன்னு வைங்கள. அப்படி நக்குனவங்க நாக்கையெல்லாம் இழுத்து பிடிச்சி ஒரே அறுப்பா அறுத்து எரிஞ்சிருக்கு ஒரு ஆள். அவங்க யாருன்றதுதான் இதுல அல்டிமேட்டு. அவங்க வேற யாரும் கிடையாது. லூட்டினன்ட் ஒருத்தர் இறந்து போனார்ல அந்த பகல்கம் அட்டாக்ல, கல்யாணம் ஆகி வெறும் 6 நாள்ல இறந்து போனார் இல்லையா ஒருத்தர், அவரோட ஒய்ஃபு தான் Himanshi Narwal. ஆனா அந்த தங்கச்சி அப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்காக எந்த தங்கச்சியை இவங்க தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்களோ, எதை வச்சு ஊரு முழுக்க இவங்க அந்த வெறுப்புகளையும் சண்டைகளையும் கலப்புனாங்களோ, அந்த சங்கி கூட்டம் அந்த தங்கச்சி அப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக இப்ப மறுபடியும் திருப்பிக்கிட்டு அந்த புள்ள மேல அட்டாக்குக்கு கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் என்னத்த, இப்படிலாம் இருந்துச்சுன்னா அப்புறம் இதெல்லாம் வந்து நடக்க வேண்டியதுதான் இதுக்கு அப்படின்ற அளவுக்கு அந்த புள்ளைய திருப்பிக்கிட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பார்த்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கூத்து. இந்த காஷ்மீருக்காக கொந்தளிச்சு கிடக்குறாங்கல்ல நாடு பூரா. மதுரை வீரன் சாமி மாதிரி எந்திரிச்சு திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. வெட்டாம விட மாட்டேன், அவனை கொல்லாம விட மாட்டேன்ட்டு. உண்மையிலே அந்த தேசபக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா காஷ்மீரில் போயிட்டு அப்பாவி மக்கள், ஒண்ணுமே தெரியாத ஒரு மக்கள், தீவிரவாதத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, கொன்னுட்டாங்க. நமக்கு கோபம் வந்து. எங்கள் ஊர் பக்கம் கடற்கரை ஓரமாக ராமேஸ்வரம் பக்கம் போனீங்கன்னு வைங்களேன், டெய்லி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடக்கும். மீன் பிடிக்க போகிறப்ப அந்த கடலில் போய் இறங்கி கடலில் விழுகிறது புயல் காற்று அதெல்லாம் வேற, சுட்டு தள்ளி செத்து கிடக்குறாங்க ஆளுங்க இங்கே. இன்னைய வரைக்கும் அது பெரிய பிரச்சனையா இருக்கு. பாகிஸ்தான் மேல நமக்கு எவ்வளவு வெறி இருக்கோ அதை விட கூடுதலான ஒரு மடங்கு வெறி ஸ்ரீலங்கா மேல நமக்கு வந்திருக்கணும். ஆனா இதை பத்தி ஒருத்தன் ஒரு வார்த்தை பேசலையே, ஏன் தெரியல. அந்த பகல்காம் அட்டாக்ல எல்லாரையும் போட்டு ரொம்ப பசஞ்ச ஒரு விஷயம் அந்த ஒரு போட்டோ.
அந்த லூட்டினண்டோட பாடி கிடக்கும். அந்த பாடிக்கு பக்கத்தில் அந்த புதுசாக கல்யாணமான அந்த பொண்ணு உட்காந்துருக்கும். அந்த பொண்ணு கண்ணில் ஒரு அழுகை இல்லை, அந்த பொண்ணோட கண்ணில் தண்ணீர் இல்லை. சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி அந்த பொண்ணு அந்த பாடி பக்கத்தில் அப்படியே உட்காந்துருக்கு. அந்த ஒரு ஃபோட்டோ இந்தியாவில் இருக்க எல்லாரையும் புரட்டி போட்டுருச்சு. உண்மையிலேயே அந்த ஒரு ஃபோட்டோ பயங்கரமான ஒரு தாக்கம், ஒரு அழுத்தம் எல்லாருக்கும் கொடுத்துச்சு. உள்ளுக்குள்ள எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அந்த புள்ள இடத்துல அவங்களையும் அந்த லூட்டினண்ட் பாடி இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷன்ல எல்லாரும் அவங்கள வந்து செட் பண்ணி பார்த்துட்டாங்க. அதனால அதோட ரொம்ப டீப்பாக போயிடுச்சுன்னு வைங்களேன். அது அத்தனை பேரையும் வந்து உசுப்பி விட்டது அந்த ஒரு ஃபோட்டோ தான் உள்ள இருந்தவங்கள. ஆனால் அதே ஒரு ஃபோட்டோவை வச்சு தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனாங்க. பாருங்க இந்துக்களுக்கு நடந்த அநியாயத்தை. ஏன்னா அவங்கள எப்படி சுட்டு கொண்டாங்கன்னா, பேல் பூரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப வந்து நீ முஸ்லீமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் நெக்லெக்ட் பண்ணியிருக்காரு. உடனே இவன் முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி போட்டு கண்ணுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவனை சாவடிச்சிட்டாங்க. அதான் இங்கே நடந்தது. அந்த ஸ்டோரி வெளியில ரொம்ப பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆனதுன்னு வைங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அந்த இறுதி மரியாதை பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு அந்த இராணுவ மரியாதை ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதில் நிறையா பேர் கலந்துக்கிட்டாங்க. பொலிட்டீஷியன், செலிப்ரிட்டிஸ், பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் அந்த இறுதி மரியாதை கலந்துட்டான். அந்த இறுதி மரியாதையில் அந்த பொண்ணு அழுது அவருக்கு கொடுத்த அந்த மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல, உண்மை அந்த இடத்துல பயங்கரமாக பிரேக் டவுன் ஆகிட்டாங்க அவங்க. அவங்களும் சரி, அவரோட நர்வாலோட vinay narwalோட அம்மாவும் சரி, ரெண்டு பேரும் பயங்கர பிரேக் டவுன் ஆகி அழுது. அது ஒன்றும் அது பார்க்கறதுக்கு அவ்வளவு எவனாலையும் பார்க்க முடியாதுன்னு வைங்களேன். ஏன்னா வெறும் 6 நாள் கல்யாணம் ஆகி அவங்கள வச்சுதான் இங்கே ஒரு பெரிய பிரச்சாரமே போயிட்டு இருந்துச்சு. முக்கியமாக வேற யாரும் வந்து நமக்கு தெரியுமா? முக்கியமாக அந்த pahalgam attackல 26 பேர் இருந்தாங்க. 2 பேர் தான் நமக்கு தெரியும். ஒன்று அந்த லூட்டினன்ட் நேவி ஆஃபீஸர், இன்னொன்று அந்த குதிரை சவாரி செய்கிற தொழிலாளி அவர். இந்த 2 பேரை தவிர வேற யாரையுமே நம்மளால் வந்து மைண்டுக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா இந்த 2 பேரையும் மட்டும்தான், அதாவது இந்துக்கள் மேலே வெறுப்பு பரப்புறதுக்காக இந்த அம்மாவோட போட்டோவையும், இஸ்லாம் மேல ஒரு இதை, அதாவது ஒரு பரிதாபத்தை காட்டுறதுக்காக இந்த ஒரு போட்டோவையும் வச்சுதான் ரெண்டு சைட்லையுமே அவங்க உங்களோட நியாயங்களை பேசிட்டு இருந்தாங்கன்னு வைங்க. இப்போ இதுல அதிகமாக கோபம் வரக்கூடிய ஆள் யாருன்னு நினைக்கிறேன் இந்த அட்டாக்ல?
ஆர்மிக்கா, அமைச்சருக்கா, பிரதம மந்திரிக்கா? உண்மையிலே உள்ளுக்குள்ள அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் பயங்கரமா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் அங்கிருந்து அந்த 26 பேரோட ஃபேமிலி இருந்தா. அவங்களுக்கு தான் எல்லாரையும் விட ரைட்ஸ் அவங்களுக்கு தான் இருக்குது, அவங்களுக்கு தான் முழு உரிமை இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த சுட்ட 6 பேரை கொண்டாந்து அவங்க கண்ணுக்கு முன்னாடி வச்சு நீ சொல்றது நான் சொல்லு, இல்லை நாங்க சொல்ல நீ பார்க்கறதுனால பாரு, அப்படி ஒரு இதோ கொண்டாந்து கொடுத்தாலும் தப்பே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த தார்மீக உரிமை அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை எப்படி திருப்பி விட்டாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் எதிராக, ஒட்டுமொத்த காஷ்மீரிகளுக்கும் எதிராக அந்த வெறுப்பு வாதத்தை பரப்பி விட்டாங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்டோட பிறந்த நாள், இறந்து போனார்ல, அவரோட மொதல் பிறந்த நாள் கல்யாணத்துக்கு அப்புறம். அதுக்காக ரத்த தானம் வந்து ஒரு பிளட் கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காங்க, பிளட் டொனேட் கேம்பெயின். அந்த கேம்பெயினில் முடிச்சுட்டு வெளில வரப்போ அவங்க அந்த ஒய்ஃப் நல்லா தெரிஞ்சவங்க, 6 நாள் தான் வாழ்ந்துருக்காங்க, 8வது நாள் கருமாதி, அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஹீஸ் நோ மோர் இல்லையா? அங்கே அவங்ககிட்ட கேட்குறாங்க, நியாயமா இவங்களுக்கு இருக்கிற அந்த கோபம், இவங்களுக்கு இருக்கிற அந்த வெறுப்பு எல்லாம் அவங்களுக்கு இருக்குன்னு தானே, அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தானே. அவங்க ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, இவங்க சொல்ற அதே அஜெண்டால அவங்க நின்று இருந்தாங்கன்னு வைங்களேன், இந்நேரம் நாடு கொந்தளிச்சிருந்திருக்கும். ஒரு வார்த்தை அவங்க நினைச்ச, அவங்க பேசியிருந்தாலுமே தப்பு இல்லை. இஸ்லாமியர்கள் எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, அந்த முஸ்லீம் வெறியில வந்து அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு வார்த்தை அந்த அம்மா பேசுறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. பேசியிருந்தா அதுக்கப்புறம் இங்க இருக்கிறவங்கள பிடிக்கவே முடியாது. ஆனா அந்த தங்கச்சி என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணி, பஹல்காமை பேஸ் பண்ணி இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இஸ்லாமியர்களை டார்கெட் பண்றாங்க, காஷ்மீரிகளை டார்கெட் பண்றாங்க, அவங்க மேல ஒரு விதமான வெறுப்பு உணர்வை ஊட்டி வளர்க்குறாங்க, வெறியா ஊட்டி வளர்க்குறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க, அதுல எங்களுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. இத அந்த அம்மா கிட்டேன்னு கிடையாது, அந்த தங்கச்சி கிட்டேன்னு மட்டும் கிடையாது. உண்மையிலேயே அந்த இறந்து போனாங்கல்ல 26 பேர், இஸ்லாமியரையும் சேர்த்து தான் சொல்றேன். அவங்க ஃபேமிலியில போய் நீங்க கேட்டீங்கனாலும் இந்த தங்கச்சியோட அதே ஸ்டேட்மெண்ட் தான் வரும் அவங்கள்ட்ட. ஏன்னா அங்கே இருந்தவங்களுக்கு தெரியும் அந்த சுச்சுவேஷன்ல.
அவங்க காஷ்மீரிகள் எப்படி ஹெல்ப் பண்ணாங்க, ஒட்டுமொத்த ஊர் அவங்க கிட்ட எப்படி நடந்துக்குச்சு, 4 பேருக்காக இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் குறை சொல்றது தப்பு, இது வெறுப்புவாதம், இதை வச்சு அரசியல் பண்றது கேவலமான விஷயம். இது அவங்க சொல்லுவாங்க, ஒத்துக்குவாங்க சார், வேணா போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு அவங்க அந்த பிளட் கேம்பெயின் பண்றப்ப அவங்க சொல்றாங்க, இது அவங்க பண்றாங்க, எங்களுக்கு இதுல துளி கூட விருப்பம் கிடையாது. அதே நேரத்தில் இந்த தாக்குதலை எவன் நடத்தினானோ, இதுக்கு எவன் உதவியா இருந்தானோ, எவன் வந்து இதுக்கு வந்து ஸ்கெட்சு போட்டு கொடுத்து இது அத்தனையும் செய்யறதுக்கு எவ்வளவு பேர் அவனை சுற்றி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, we want justice. அதில் அந்த அம்மா ரொம்ப தெளிவாக இருக்கார். எவன் செஞ்சானோ அவன் தண்டிக்கப்படணும், அவனை தயவு செய்து விட்டுடாதீங்க. ஆனால் அதே நேரத்தில் சாதாரணமான ஆட்களை நீங்கள் அவங்க சொல்றத சாதாரணமான ஆட்களை தயவு செய்து சாவடிக்காதீங்க. அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இது அந்த அம்மா இப்படி ஒரு மனநிலைமையில இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சிச்சுவேஷனை எப்படி பொலிட்டிக்கலா மாத்தலாம், இந்த சிச்சுவேஷனை எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக மாத்தலாம், இந்த சிச்சுவேஷன்ல நமக்கு எப்படி பெனிஃபிட் இதை நம்ம ஆக்கிக்கலாம். உண்மையிலே எல்லாருமே இதே யோசனையில தெரிகிறாங்க சார். விக்டிமை பத்தி எவனுமே பேச, விக்டிம் ஃபேமிலிக்கு என்ன பண்ணியிருக்காங்க யோசிச்சு பாருங்க. விக்டிம் ஃபேமிலிக்கு என்ன பண்ணியிருக்காங்க? அந்த kashmir ல ஒருத்தன் காப்பாற்ற செத்து போனால, ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் செத்து போனால சையத் அடில் ஷான்னு சொல்லிட்டு, அந்த ஃபேமிலிக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு? அதை பத்தி இங்க யாரும் கேட்கவே மாட்டாங்க. அதுக்கெல்லாம் ஏன் இவ்வளவு நாளா வாய் கிளிய பேசுனாங்கல்ல, பார்த்து பார்த்து சுட்டாங்க, அவுத்து அவுத்து சுட்டாங்க, இஸ்லாம் ஒரு தீவிரவாத மதம். இன்னைக்கு அந்த அம்மா பேச எடுத்து பேச வேண்டியதானே? அந்த அம்மா பேசி இன்னையோட 2 நாள் 3 நாள் ஆச்சு, 1ஆம் தேதி பேசுனது. ஒரு பையன் அதை பத்தி வாயை திறக்க அந்த பக்கமே போக மாட்டாங்களே. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வெளியில தெரியவே கூடாது. அந்த இஸ்லாமியர் ஒருத்தர் உதவி பண்ணாருன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. சொல்லலைன்னா தப்பாயிடுமேன்னு சொல்லி துண்டு செய்தியா சொல்லிட்டு போயிட்டாங்க.
துண்டு செய்தி. அதில் நம்ம ரொம்ப அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த படத்துல எல்லாம் போடுவாங்கல்ல, இங்கே பாரு என் பேர் வருதுன்னு கடைசியில், அந்த மாதிரி அந்த செய்தியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது ஒன்றும் ஹைலைட் பண்ணப்படலையே. இங்கே இவங்க படுத்துற பாடு இருக்க, என்னமோ இவங்க தான் கவர்மெண்ட்டை ரன் பண்ற மாதிரி, இவங்க தான் வந்து குடியரசுத் தலைவர் மாதிரி, ஆரம்பிக்க ஆறு போடுறவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பிருச்சு, இந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு, பாகிஸ்தானை போட்டு தள்ள வேண்டியதுதான் பாக்கி, ஒரு பட்டனை போட்டால் போதும் பாகிஸ்தானு காணாம போயிடும். இது வந்து இறங்குது, ட்ரோனு வந்து இறங்குது, ஏவுகணையை செட் பண்ணியிருக்காங்க, முப்படை தளபதி மீட்டிங், என்னென்ன பேசணுமோ பார்டரில் எல்லாத்தையும் கொண்டாந்து இவங்களோட ஆசை. ஆனால் என்ன பயமா இருக்குன்னா, ஒன்றுமே பண்ணாமலே இவங்க இவ்வளவு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்களே, ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னு வைங்கள, அதுக்கப்புறம் இவங்களை தடுக்கிறதுக்கு எந்த சக்தியாலையும் முடியாது உலகத்தில். அதனால அங்கிட்டு ஒரு பக்கம் பேசுறவங்க பேசிக்கிட்டு அது அவங்களோட கற்பனை சக்தி, அதை அப்படியே பேசிட்டு நடந்ததை சொல்லுங்கடான்னா அதை சொல்றதுக்கு இங்கே ஒருத்தனுக்கு மனசு கிடையாது. இந்த விஷயத்தை நியாயமா எடுத்து பேசியிருக்கணும்ல, இந்த மாதிரி ஹைலைட்டா வந்திருக்கணும்ல. ஏன்னா இந்த அம்மாவோட ஒரு போட்டோ வச்சு தானே மொத்த வியாபாரத்தையும் பண்ணாங்க, அதை வச்சுதான் சார் ஓட்டினாங்க. ஏன் இப்ப அதே அம்மா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்களே, பரப்பாதீங்க, காஷ்மீரிகளை தயவு செய்து துன்புறுத்தாதீங்க. இவ்வளவுதான் சார் இவங்களோட அஜெண்டா. பிரச்சனையை எடுத்து அது என்ன ஏதுன்னு பேசுறது கிடையாது, ஏதாச்சும் ஒன்று எடுத்து அதை பிரச்சனையாக கொண்டாந்து நம்ம முன்னாடி கொண்டு வந்து போடுறது, இதுதான் அவங்களோட பிரச்சனை, வேற எதுவும் கிடையாது. அதை அவங்க ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இதில் யாரும் சிக்கிறாதீங்க, சரியா? அவ்வளவுதான். நன்றி.